ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. உத்தவர் கேட்ட கேள்விகளுக்கு கண்ணபிரான் அளித்த பதில்கள் Uthava Geethai இதுல ரொம்ப தெளிவாக பேசப்படுகின்றது. அதே அற்புதமான விளக்கங்கள், கண்ணபிரானே திருவாய் மலர்ந்து அருளிய விஷயங்கள். பகவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனித வாழ்க்கை அவரவர் கர்ம வினைப்படி அமைகிறது. நான் அதை நடத்துவதும் இல்லை, இதில் குறுக்கிடுவதும் இல்லை, நான் வெறும் சாட்சி பூதம் அப்படின்னு தெரிவிக்கிறார். ரொம்ப அற்புதமாக thirumazhisai Piran நான்முகன் திருவந்தாதி ஒரு பாசுரத்தை அருளி செய்கின்றார். இதே கருத்து தான். ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசில் மருங்கிருந்த வானவர்தாம் தானவர்தாம் தாரகைதான் என் நெஞ்சம் ஆனவர்தாம் அல்லாததன் அப்படின்னு தெரிவிக்கின்றார். அதாவது பகவானே பகவானே அனைத்தும், தன்னுடைய உள்ளத்திலே உரைகின்ற பகவான் வந்து அனைத்துமாக இருக்கின்றான். தேவர்கள் என்ன, அசுரர்கள் என்ன, இந்த பூமி என்ன. மருங்கிருந்த வானவர் தாம்னு தேவர்கள், தானவர் தாம்னு அசுரர்கள், தாரகை தான் இந்த பூமி, அனைத்துமாக எம்பெருமானே இருக்கின்றான் அப்படின்றத வந்து ஈட்டடிகளால் தெரிவிக்கின்றார். இப்படிப்பட்ட எம்பெருமான் வந்து நம் விஷயத்தில் எப்படி இருக்கான் அப்படின்னா, ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் அப்படின்னு தெரிவிக்கின்றார். இப்போ ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான்னா, நாம் செய்கின்ற நற்கர்மங்களுக்கும் நாம் செய்கின்ற தீய செயல்களுக்கும் எம்பெருமானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டா ஆயிடுமா? ஆழ்வாருடைய உள்ள கருத்து அது கிடையவே கிடையாது. அப்போ பகவான் தான் வழி நடத்துகிறான்னா, நான் ஒன்றும் பண்ணலை, நான் ஒன்றும் நன்மை பண்ணல, பகவான் பண்ணுறான், நான் ஒன்றும் தீயது பண்ணல, பகவான் பண்ணுறான் அப்படின்னா, அப்போது நாம் யார், பகவான் யார்? அவன் வந்து அபராகிருதமான தேஜஸை உடையவன், அபராகிருதமான செயல்களை உடையவன். அவனுடைய பிறவைகள்லாம் வந்து கர்மங்களால் பிறக்கிறது இல்லை, அவனுடைய சங்கல்படியால் பிறக்கிறதுன்னு பார்க்குறோம். அப்போது நாமும் பகவானும் ஒன்றாயிடுமா? நாம் செயல் செய்கின்ற செயல்கள் வந்து பகவானால் தான் அப்படின்னு ஆயிடுமா? அப்போது ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம் செய்கின்ற நற்கர்மங்களுக்கும் தீய செயல்களுக்கும் எம்பெருமான் வந்து சாட்சியாக நிற்கின்றான், அவற்றையெல்லாம் வெறுமே பார்த்து கொண்டிருக்கின்ற பார்வையாளனாக இருக்கின்றான் என்பது இதனுடைய உன்னதமான கருத்து. இதுதான் வந்து நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் வந்து வியாக்கியானங்களை தெரிவிக்கிறார் இந்த பதார்த்தத்துக்கு. அதாவது ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் அப்படின்ற ஒரு அருளைச் செயல் வார்த்தைகளுக்கு. அப்படி ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான்னு நம்முடைய நற்கர்மங்களுக்கும் தீய செயல்களுக்கும் எம்பெருமான் வந்து சாட்சியாக இருக்கான்னா, அப்போ நமக்கு பாவங்கள்லாம் என்னைக்கு கழியிறது, புண்ணியங்கள்லாம் என்னைக்கு கழியிறது அப்படின்னா, பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசில். அப்படி பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசல்னா குருந்த மரத்தை ஒசித்தவன் கண்ணபிரான்னு பார்க்குறோம். அப்படிப்பட்ட குருந்த மரத்தை மட்டுமா அவன் ஒசிக்கின்றான்?
இடித்து தகர்க்கின்றான். அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகளையும் அவன் இடித்து தகர்க்கின்றான். பெருங்குருந்தம் என்பது இங்கே நம்முடைய அநாதிகாலமாக நாம் சேர்த்து வைத்துள்ள புண்ணிய பாபங்கள், அவற்றையெல்லாம் எம்பெருமானந்து அப்படி இடித்து தள்ளி நம்மை நற்கதிக்கு அழைத்துச் செல்லுகின்றான். பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசில்னு ஒரு குருந்த மரத்தை ஒசித்தான் என்னால், குருந்த மரத்தை ஒசிப்பது அவனுக்கு ஒன்றும் சாதாரண விஷயமல்ல. நம்முடைய கர்ம வினைகளை ஒசித்து அவனை அடைய வைப்பதற்கும் அவனுக்கு சாதாரண விஷயம். ஆனால் நம்ம பண்ண வேண்டியது என்னன்றது ரொம்ப தெளிவாக கீதா சாஸ்திரத்தில் கண்ணபிரான் சர்ம ஸ்லோகத்தில் மாமேகம் சரணம் ரஜா அகம் துவா சர்வ பாபேப்பியோ மோக்ஷேக்ஷாமி மாசுச்சகான்னு நம்முடைய பாவங்களையெல்லாம் புண்ணியங்களையெல்லாம் கழித்து உயர்ந்த கதிக்கு அழைத்துச் செல்பவனாக இருக்கின்றான். ஆக அடையப்பட வேண்டிய இலக்கு பிராப்பியம் யாருன்னா கண்ணபிரான். அதை அடைவதற்கு உண்டான வழியாதுன்னா அந்த கண்ணபிரானே காட்டி அருளுகின்றான். மாமேகம் சரணம் ரஜான்னு அந்த சரணாகதியாகிற அந்த உயர்ந்த மார்க்கமான பிரபத்தி மார்க்கம். இதான் வந்து ஆண்டாள் வந்து போய பழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்புன்னு மாயனை மன்னு பாசுரத்தில் தெரிவிக்கின்றார். இதுவரை செய்துள்ள பாவங்கள் இனி செய்யப்போகும் பாவங்கள் அனைத்தையும் ஒழித்து நமக்கு நல்ல கதியை அளிக்க வல்லவன் கண்ணபிரான்னு தெரிவிக்கின்றான். நாமத்தை சொன்னாலே இந்த விஷயத்தை பண்ணுறவன் சரணாகதின்னு சொல்லியாச்சுன்னா என்னெல்லாம் பண்ணுவான் பகவான். சார்ந்தவர்க்கு தன்னாற்றான் நேமையான தன் அடியார்களுக்கு எவ்வளவு செய்தாலும் அதனால் திருப்தி பெறாதவனாக இருக்கின்றான் எம்பெருமான். காரேழ் கடலேழ் மலையேழ் உலகொண்டும் ஆறாவயிற்றானை அடங்க பிடித்தேனேன்னு ஒரு சேத்தனன் கிடைப்பானான்னு பார்க்குறான். ஒரு பசியோடு இருக்கான் எம்பெருமான். காரேழ் கடலேழ் மலையேழ் உலகுண்டும்னு இத்தனை விஷயங்களை பிரயகாலத்து பிரளய காலத்தில் உண்டு முடித்தோம். எம்பெருமான் பசி ஆறாதவனாக இருக்கின்றான் என்னால் தன்னை வந்து ஒரு சேத்தனன் அடைவானோ? அந்த சேத்தனன் வந்து தன்னை அடையும் பொழுது எம்பெருமான் பசி தீர்ந்தவனாக ஆகின்றான். காரேழ் கடலேழ் மலையேழ் உலகொண்டும் ஆறாவயிற்றானை அடங்க பிடித்தேன்னு ஆழ்வார் திருவாய்மொழியில் பாடுறாருன்னா, அப்படி பசி ஆறாதவனாக இருக்கின்ற எம்பெருமானை வந்து எம்பெருமானுக்கு தன்னை உணவாக கொடுத்து அவன் பசியை ஆற்றினவனாக இருக்கின்றார் நம்மாழ்வார்னு இதனுடைய வியாக்கியானம் அதி அற்புதமாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட விஷயங்களால் வந்து உத்தவ கீதையிலிருந்து கண்ணபிரான் தெரிவிக்கின்ற விஷயங்கள் நான் சாட்சியாக நிற்கின்றேன் தெரிவிக்கின்ற விஷயத்தை திருமழிசை பிரான் அது அற்புதமாக ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசில்னு நம்முடைய கர்மவினைகளை எல்லாம் அழித்தவன் உயர்ந்த கதிக்கு அழைத்துச் செல்லுகின்ற விஷயங்களை தெரிவிக்கின்றார். புண்ணியம் என்ன பாவம் என்ன இவற்றுக்கெல்லாம் எம்பெருமான் சாட்சியாளனாக நின்று கொண்டு நம்முடைய பிறவைகளுக்கெல்லாம் அதற்கு ஏற்ற பலன்களை கொடுப்பவனாக இருக்கின்றான். அப்படி இருந்தும் அவனிடத்தில் சரணம் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் நம்மை பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசல் என்றபடிக்கு நம்முடைய புண்ணிய பாவ கணக்குகளை எல்லாம் முடித்து உயர்ந்த கதிக்கு அழைத்துச் செல்பவனாக இருக்கின்றான். ஆன்னேன் கடல் நாடும் மண்ணாடும் கைவிட்டு மேலே இடநாடு காணேனேன் தெரிவிக்கின்றார் thirumazhisai Piran நான்முகன் திருவந்தாதி சாற்றுப்பாசுரத்தில். ஆன்னேன் கடநாடும் மண்ணாடும்னா கடன் நாடுன்றது இந்த சொர்க்கத்தில் இருக்கிற அந்த புண்ணிய கணக்கு முடிஞ்சாச்சுன்னா அந்த நரக வாழ்க்கையான அந்த பூமிக்கு வந்து பிறக்கணும். கடன் நாடும் மண் நாடும் புண்ணியம் இருக்கின்ற வரை சொர்க்கத்திலே போகம். அப்படி புண்ணியம் கழிஞ்சாச்சுன்னா அந்த பூமியில் வந்து பிறக்கணும். மண்ணாடு ஆக இருள் தருமா ஞாலமாகிய இந்த மண்ணாடு வெற்றையெல்லாம் விட்டு மேலே இடநாடு காணையினேன்னு ஆழ்வார் பாடுறாருன்னா அப்படிப்பட்ட உயர்ந்த கதியை நமக்கு அளிக்க வல்வன் எம்பெருமானே என்பதை என்னால் சாபித்தருள்கின்றார் thirumazhisaiப்பிரான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆள ராமானுஜ ஜெயசுவாமி திருவடிகளே சரணம்.